மாங்காய் ஊறுகாய் ரெடி ஆயிடுச்சு.
ம்.
லாஸ்டா கொஞ்சம் சுகர் ஆட் பண்ணோம்.
ம்.
இது கொஞ்சம் டேஸ்ட்டும் கொடுக்கும்.
ஆப்ஷனல் தானே அது?
ஆமா, தேவைப்பட்டா நம்ம சேர்த்துக்கலாம்.
ம். ம்.
கொஞ்சம் டேஸ்டாவும் இருக்கும், இன்னொன்னு அப்படியே ஷைனிங்காவும் இருக்கும்.
இருக்கும். அது போல இஞ்சி காரத்தை அடிச்சிடும் அது.
ஆமா.
அதனால எல்லாரும் சாப்பிடலாம், நல்லா இருக்கும்ல.
ஆமா, அதில் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடணும்.
ம், முடிஞ்சிருச்சா?
அவ்வளோதான புளி இஞ்சி ரெடி.
சூப்பர். பாருங்க.
செம்ம டேஸ்டா இருக்கும்.
ஆமா, என்ன டேஸ்ட் இருக்கும் சொல்லு ராகி?
இனிப்பு, புளிப்பு, காரம் மூணுமே சேர்ந்தது இது
சூப்பர். மூணு சேர்ந்த ஒரு அருமையான ஒரு டிஷ் இது.
டிஷ்.
ஹலோ, எல்லாம் எப்படி இருக்கிறீங்க? எல்லாரும் சந்தோஷமா இருக்கணும்னு கடவுளை வேண்டிக்கிறோம். இன்னைக்கு வந்து ராகி உங்களுக்கு வந்து ஸ்பெஷல் செய்ய போறா. ரெண்டு ஸ்பெஷல் இருக்குது. என்ன ராகி செய்ய போற?
இன்னைக்கு மாங்காய் ஊறுகாய்.
ஆ, சூப்பர் சூப்பர். மாங்காய் ஊறுகாய்.
கல்லமணி மாங்காயில ஊறுகாய் செய்ய போறேன்.
சூப்பர். ஈஸி மெத்தட் இல்ல?
ஆமா.
ஓகே.
இன்னொன்னு வந்து புளி இஞ்சி.
ஆ, புளி இஞ்சி அது வந்து டாப் நாச்.
அது வந்து
அது சூப்பரா இருக்கும்.
அது வந்து புளி நிறைய கொஞ்சம் ஊத்தி அது மாதிரி செய்ய போறேன்.
கண்டிப்பா இன்னைக்கு ட்ரை பண்ணுவோம். ஆ, இஞ்சியில் இஞ்சியில் ஓகே.
வெல்லம்லாம் சேர்த்து. ஆமா. ம்.
சஸ்பென்ஸா இருக்கட்டும், செய்யும் போது காமிக்கலாம் எல்லாத்துக்கும்.
ஆமா.
வாங்க வீடியோக்குள்ள போகலாம். ஓகே, என்ன ராகி இப்போ என்ன செய்ய போற?
இப்போ மாங்காய் ஊறுகாய் செய்ய போறேன். இப்போ சட்டி சூடாயிடுச்சு.
ம்.
இப்போ நம்ம நல்லெண்ணெய் சேர்த்துக்கலாம். ஒரு ஹண்ட்ரட் எம்எல் சேர்த்துருக்கேன்.
ஓகே, மாங்காய் ஊறுகாய்க்கு வந்து நல்லெண்ணெய் தான் செய்யணும்ல?
நல்லெண்ணெய் தான் நல்லா இருக்கும்.
ஓகே.
இப்போ சட்டி காஞ்சிச்சு, எண்ணெய் ஊற்றியாச்சு.
ம்.
இப்போ அதுவும் நல்லா காஞ்சிச்சு.
ம்.
இப்போ கடுகு சேர்த்துக்கலாம்.
ஓகே.
ஒரு ரெண்டு டீஸ்பூன் கடுகு சேர்க்குறேன்.
ஓகே. ம். ஓகே.
இப்போ இப்போ கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். இப்போ கட் பண்ணி வச்சிருக்க இந்த மாங்காய் இதை சேர்த்துக்கணும். ரெண்டு கிளி மூக்கு மாங்காய் வாங்கி பொடிசா கட் பண்ணி ஒரு நாள் நம்ம உப்புல போட்டு கொஞ்சம் ஊற வைக்கணும்.
ஓ, அதனால தான் அந்த தண்ணி விட்டுருக்கு.
ஆமா, அதுல தண்ணி ஊறி இருந்துச்சு.
உப்பு பட்ட உடனே தண்ணி ஊறிடும்.
ஆமா. ம்.
ஓ.
நாலு டீஸ்பூன் மிளகாத்தூளும் ஒரு டீஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்த்திருக்கேன்.
ம். ஓகே.
இதையெல்லாம் நல்லா மிக்ஸ் பண்ணும்.
ம்.
இப்போ பெருங்காயத்தூள் ஒன்றரை டீஸ்பூன் சேர்த்துக்கலாம். வெந்தய பொடி.
ஓ, அதான் முக்கியம் இல்லை ஊறுகாய்க்கு.
ஆஹ் அப்பதான் இது நல்லா டேஸ்ட் கொடுக்கும்.
ஓகே.
இது ஒரு டீஸ்பூன்.
ஓகே.
அடுத்தது
மாங்காய் வந்து ஃபைவ் ஹண்ட்ரட் கிராம்ஸ் வந்துச்சுல்ல, அளந்து பார்த்தோம்ல.
ஆமாம், ஒரு ஃபைவ் ஹண்ட்ரட் கிராம்ஸ் வந்துச்சு.
ஓகே, அடுத்தது dry mango powder அப்படி கடையில் போய் விற்கிது.
இது வந்து mango powder, dry ஆமாம்,
இது ஆப்ஷனல் தான், உங்களுக்கு வேணும்னா போட்டுக்கலாம், இல்லாட்டி நீங்கள் விட்டுறலாம்.
வேணா
ஏன்னா நாங்கள் எப்போ போட நல்லா இருக்கும் அது இல்லை.
இது இது ஒரு டீஸ்பூன். ஆமாம்,
ஓகே, நல்லா புளிப்பாக இருக்கும்.
டேஸ்டியாக இருக்கும்.
ம் பாருங்க.
உப்பு இப்போ ஒரு டீஸ்பூன் சேர்த்துக்கிறேன்.
ம்
ஏற்கனவே உப்பு சேர்த்துருக்கோம் நம்ம, அதனால ஆமாம், அதனால பார்த்து சேர்த்துக்கணும்.
ஆமாம், வெட்டி ஊற வைக்கும் போதே போட்டிருக்கோம்ல.
நம்ம
ஓகே, இது டக்குன்னு சட்டுன்னு செஞ்சிடலாம்ல அந்த ஊறுகாயை.
ஃபாஸ்ட்டாக செஞ்சிடலாம்.
ஓ
மாங்காய் சாதம் செய்யலாம் மாங்காயிலேயே.
ம் ம் ம்
இன்னொன்று வந்து இந்த ஊறுகாய் வந்து சாம்பார் சாதத்துக்கு தயிர் சாதத்துக்கு செம்மையா இருக்கும்.
ம் செம்ம சூப்பராக இருக்கும்.
ஆமாம், இது அப்படியே நம்ம ஸ்லோ ஃபயர்ல வச்சு கொஞ்ச நேரம் வேக விடணும்.
ஆமாம். ம் அந்த தண்ணி தண்ணியெல்லாம் கொஞ்சம் ட்ரை ஆகணும்.
அந்த தண்ணி கொஞ்சம் ட்ரை ஆகணும்.
ஓகே ஓகே.
வினிகர் வந்து ஒரு ஃபார்ட்டி எம்எல் இதில் சேர்த்துக்கிறேன்.
ம்
இதை நம்ம சேர்க்கும் போது ஒரு ரெண்டு மாதம் வரைக்கும் அந்த ஊறுகாய் வச்சு நம்ம சாப்பிடலாம்.
ஆமாம், இது ப்ரிசர்வேட்டர், அதனால் கெட்டு போகாமல் ஊறுகாயை பார்த்துக்கும்.
ஆமாம் ஆமாம்,
அதனால் நீங்கள் கண்டிப்பாக இதை வந்து சேர்த்துட்டிங்கன்னா நல்லாயிருக்கும். இது சேர்க்காமையும் சாப்பிடலாம். அதனால் இது ஆப்ஷனல் தான். ஒரு எண்ணெய் எவ்வளோ நேரம் ராய் வைக்கணும்?
ஒரு ரெண்டு நிமிஷம் வச்சா போதும்.
ஓகே.
மாங்காய் ஊறுகாய் ரெடி ஆயிடுச்சு.
ம்
இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிட்டு நம்ம பாத்திரத்துல மாத்திடலாம்.
ம் ம் அடுத்து என்ன பண்ண போற?
இப்போ வந்து புளி இஞ்சி செய்ய போறேன்.
ம் சூப்பர். புளி இஞ்சி டிஃப்ரெண்ட்டாக இருக்கும், செம்ம டேஸ்ட்டாக இருக்கும்.
ஆமா, ம்
பார்ப்போம் எப்படி செய்கிறீங்க பார்ப்போம். கடைசி வரைக்கும் பாருங்கள், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் உங்களுக்கு அது உங்களுக்கு புரியும், அந்த மெத்தட் உங்களுக்கு தெரியும்.
புரியும்.
அதனால் தயவுசெய்து கொஞ்சம் கடைசி வரைக்கும் பாருங்கள், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள்.
இப்போ நல்லெண்ணெய் சேர்த்துருக்கேன்.
எவ்வளோ? One fifty M L.
ம் இப்போ எண்ணெய் காஞ்சிச்சு, கடுகு சேர்த்துக்கலாம்.
ம்
இப்போ இஞ்சி சேர்த்துக்கலாம்.
இஞ்சியை நல்லா சாப் பண்ணி வச்சுருக்கீங்கல்ல, க்ளீன் பண்ணி ஈரம் இல்லாமல்.
இஞ்சி நல்லா க்ளீன் பண்ணி சாப் பண்ணி, ஆமாம், தண்ணி இல்லாமல் செய்யணும்.
ஆமாம், அதுதான் மெயின் இல்லை.
ஆமாம்,
தண்ணி சுத்தமாக சேர்க்கக்கூடாது.
தண்ணி சேர்க்காம அப்படியே அந்த எண்ணெயிலேயே இது பண்ணும், நல்லா வதக்கணும்.
தண்ணியில் இது எண்ணெயிலே நல்லா வதங்கணும்ல.
நல்லா ப்ரௌனிஷ் கலர் வரணும் இஞ்சி.
சூப்பர். ஓகே ஓகே.
இப்போ பாருங்க, இஞ்சி வந்து நல்லா கொஞ்சம் வதங்கிச்சு.
ஆ நல்லா வதங்கியிருக்கு, ப்ரௌனிஷ் ஆக போகுது.
ஆமாம், இந்த நேரத்தில் நம்ம சின்ன வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கோம் ஒரு பத்து.
ஓகே. ஆ ஓகே ஓகே.
இதை நம்ம இதில் சேர்த்துக்கணும்.
கண்டிப்பாக சின்ன வெங்காயம் தான் போடணும்ல?
ஆமாம், அப்போதான் டிஃப்ரெண்ட் டேஸ்டாக இருக்கும்.
ஓ, அதனால தான் சொன்னேன் கடைசி வரைக்கும் பாருங்கள். எல்லாமே டிஃப்ரெண்ட்டான இன்க்ரீடியன்ஸ் தான் சேர்க்குறோம் நாங்கள். இதை கண்டிப்பாக உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். கொஞ்சம் பொறுமையாக பாருங்கள். அப்போ தான் உங்களுக்கு கடைசி வரைக்கும் பார்த்தா தான் இது எப்படி செய்கிறோம், இந்த மாதிரி மெத்தடுன்னு தெரியும். வாங்க பார்ப்போம்.
இஞ்சி வந்து ஒரு டூ ஹண்ட்ரட் கிராம்ஸ் சேர்த்துருக்கோம்.
ம். ஓ, கொஞ்ச நேரம் வதக்கட்டும் இல்லை?
ஆமாம், நான் கொஞ்சம் வதங்கணும்.
பாருங்க, ப்ரௌனிஷ் ஆகிட்டு இருக்கு. இதுக்கு வந்து நல்லாவே ப்ரௌனிஷ் ஆகணும். அது வரைக்கும் நம்ம நல்லாவே அடி பிடிக்காம கிண்டிகிட்டே இருக்கணும்.
இப்போ பாருங்க, நல்லா ப்ரௌனிஷ் கலர் வந்துச்சு. இந்த இஞ்சி வெங்காயம் எல்லாமே ஆமாம் வந்துச்சு.
இந்த அளவுக்கு ப்ரௌனிஷ் ஆகணும். ஓகே ஓகே.
இப்போ இந்த நேரத்தில் நம்ம மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம்.
ஓ ம். ஓ, மிளகாத்தூள்.
ஒரு ரெண்டு டீஸ்பூன் மிளகாத்தூள் சேர்த்துருக்கேன்.
ஓகே.
மஞ்சத்தூள் ஒரு டீஸ்பூன்
ம். ஓகே ஓகே.
போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிடணும்.
ம்.
மிக்ஸ் பண்ணிட்டு புளித்தண்ணி கரைச்சி வச்சுருக்கேன்.
ஆ. ம்.
புளி அளவு வந்து ஒரு எலுமிச்சை பழம், பெரிய எலுமிச்சை பழம் அளவுக்கு நம்ம அதை எடுத்து நல்லா கரைச்சி வச்சுருக்கேன்.
அளவு சைஸு. ஆ ஓகே. ம்.
இதை நம்ம சேர்த்துக்கலாம்.
ஓகே. ஓ, சூப்பர் சூப்பர். தண்ணி போதுமா ஊற்றணுமா?
இல்லை, இது போதும்.
ஓகே. இப்போ இதுலேயே நல்லா கொதிக்கணும் இல்லை?
ஆமாம், இதுலேயே நல்லா கொதிக்கும்.
வெயிட் பண்ணுவோம்.
இப்போ தேவையான உப்பு சேர்த்துக்கலாம்.
ஓகே, கொதிக்கும் போதே போட்டுடலாம்.
ஆமாம்,
ஓகே,
வெல்லம் ஒரு சிறிதளவு எடுத்து வச்சிருக்கேன்.
பொடி பண்ணி வச்சுருக்கீங்க.
ஆமாம், இதை நம்ம சேர்த்துக்கலாம்.
ஓகே ஓகே. ஜாங்கிரி கண்டிப்பாக போடணும்ல, டேஸ்ட் டிஃப்ரெண்ட் ஆகும்.
அப்போதான் அந்த டேஸ்ட் வரும்.
சூப்பர்.
இப்போ நல்லா திக்காயிடுச்சு பாருங்க.
ஆமாம்.
இந்த நேரத்தில் நம்ம வெந்தய பொடி ஒரு டீஸ்பூன் எடுத்து வச்சிருக்கேன்.
ம். ஓகே ஓகே.
இதை நம்ம சேர்த்துக்கலாம்.
அடுத்தது?
அடுத்தது வந்து பெருங்காயத்தூள், இது ஒரு டீஸ்பூன்.
ம். ஓகே ஓகே.
நல்லா மிக்ஸ் பண்ணிடணும்.
ம்
லாஸ்டா கொஞ்சம் சுகர் ஆட் பண்ணோம்.
ம்.
இது கொஞ்சம் டேஸ்ட்டும் கொடுக்கும்.
ஆப்ஷனல் தானே அது?
ஆமாம், தேவைப்பட்டால் நம்ம சேர்த்துக்கலாம்.
ம் ம்.
கொஞ்சம் டேஸ்டாகவும் இருக்கும், இன்னொன்று அப்படியே ஷைனிங்காகவும் இருக்கும்.
இருக்கும். அது போல் இஞ்சி காரத்தை அடிச்சிடும் அது.
ஆமாம்
அதனால எல்லாரும் சாப்பிடலாம், நல்லா இருக்கும்ல.
ஆமாம், அதில் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடணும்.
ம். முடிஞ்சிருச்சா?
அவ்வளோதான்.
ஆ
பாத்திரத்தில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடலாம்.
ஆ ஓகே. ஆற வச்சு நாளைக்கு பாட்டிலாக போட்டுடலாமா?
ஆமாம், சூப்பரான புளி இஞ்சி ரெடி.
ஓகே, சூப்பர்.
பாருங்க, ஆமா, என்ன டேஸ்ட் இருக்கும் சொல்லு ராகி?
செம்ம டேஸ்டா இருக்கும். இனிப்பு, புளிப்பு, காரம் மூணுமே சேர்ந்தது இது
சூப்பர். மூணு சேர்ந்த ஒரு அருமையான ஒரு டிஷ் இது.
டிஷ்.
ம்.
என்ன ஃப்ரெண்ட்ஸ், நான் செஞ்ச மாங்காய் ஊறுகாவும் புளி இஞ்சி பார்த்துருப்பீங்க. அது எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட்ல சொல்லுங்க.
கண்டிப்பா நான் வந்து ரெண்டையுமே டேஸ்ட் பண்ணேன், ரெண்டுமே சூப்பரா இருந்துச்சு. ஆனா எனக்கு ரொம்ப பிடிச்சது வந்து ஆஹ் இஞ்சி புளி தான்.
ம் ம்
அது எவ்வளவு டேஸ்டா அடிச்சுங்கிறீங்க, உண்மையாலுமே அடிச்சிருக்க வேற இதே கிடையாது. எந்த ஃபுட்டா இருந்தாலும் அது வந்து அவ்வளவு சூப்பரா செஞ்சிருந்தாரு ராகி.
சாம்பார் சாதம், தயிர் சாதத்துக்கு செம்ம டேஸ்டா இருக்கும்.
ஆமா, ஆ எல்லாத்துக்குமே நல்லா இருக்குது. நான் எல்லாத்துக்குமே ட்ரை பண்ணி பார்த்தேன், ரொம்ப நல்லா இருக்கு.
ஆமா.
மாங்காய் வந்து மாங்காய் ஊறுகாய் வந்து நம்ம எல்லாருமே சாப்பிடுவோம், எல்லாரும் வீட்லயும் செய்வோம். ஆனா இது வந்து ஸ்பெஷல் டிஃப்ரெண்டா இருக்கும்.
ஆமா.
கண்டிப்பா வந்து ராகி செஞ்ச சொன்ன செஞ்ச மாதிரியே நீங்க ட்ரை பண்ணி பாருங்க, அவ்வளோ சூப்பரா இருக்கும். கண்டிப்பா செஞ்சுட்டு எங்களுக்கு ஃபீட்பேக் சொல்லுங்க. என்ன ராகி?
ஆமா.
ஆமா, ஆஹ் தொடர்ந்து எங்களுக்கு நீங்க சப்போர்ட் பண்றீங்க, எங்க சேனலை வாட்ச் பண்ணிட்டே இருக்கீங்க, thank you.
ம்
எங்களுக்கு சப்போர்ட் பண்ற மாதிரியே உங்க ஃப்ரெண்ட்ஸ்கிட்டையும் ஷேர் பண்ணுங்க, அவங்களும் பார்க்கட்டும். ஆஹ் நம்மளோட சந்தோஷத்தை எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுவோம். அடுத்து ஒரு நல்ல வீடியோல உங்களை சந்திக்கிறோம். Thank you for வாட்சிங்.
thank you.
Thank you.